அன்பான பரலோக பிதாவே, இந்த புதிய காலையிலே உமது சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உமது ஜீவனுள்ள கிருபைக்காக, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இது கர்த்தர் உண்டாக்கின நாள், நாம் இதில் மகிழ்ந்து களிகூறுவோம். சங்கீதம் நூற்று பதினெட்டு இருபத்தி நான்கு. ஆண்டவரே, இந்த நாள் உமது நாள். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உமது கைகளில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் உறங்கி எழுந்தோம், அது உமது பாதுகாப்பு. உயிரோடு இருக்கிறோம், அது உமது இரக்கம். இந்த புதிய மூச்சு உமது கிருபை. கர்த்தரின் கிருபை தினம் தினம் புதியது. புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. இந்த புதிய கிருபையோடு எங்கள் நாளை நடத்துங்கள் ஆண்டவரே. எங்கள் மனங்களையும் சுத்திகரியுங்கள். எங்கள் வார்த்தைகளையும் சுத்திகரியுங்கள். எங்கள் செயல்களையும் உமக்கு பிரியமானவைகளாக மாற்றுங்கள். எங்கே போனாலும் உமது வெளிச்சம் எங்களுக்குள் பிரகாசிக்கட்டும். எங்களைக் காண்கிறவர்கள் உம்மையே காணட்டும் ஆண்டவரே. உங்கள் வெளிச்சம் மனிதர் முன்பாக பிரகாசிக்கட்டும். மத்தேயு ஐந்து பதினாறு. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் சந்திக்கப் போகும் ஒவ்வொரு மனிதனையும் நீர் ஆசீர்வதியுங்கள். எங்கள் வீட்டில் சமாதானம் இருக்கட்டும். எங்கள் வேலைகளில் ஞானம் இருக்கட்டும். எங்கள் தீர்மானங்களில் உமது சித்தம் நடக்கட்டும். பயத்தை எங்களிடமிருந்து அகற்றுங்கள். கவலையை எங்களிடமிருந்து அகற்றுங்கள். உமது தைரியத்தால், உமது சமாதானத்தால் எங்களை நிரப்புங்கள். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்பும், நான் யாருக்கு பயப்படுவேன்? சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று. ஆண்டவரே, நாங்கள் பயப்பட மாட்டோம். நீர் எங்களோடு இருக்கிறீர். நோயாளிகளை நீர் குணமாக்குங்கள். பலவீனமானவர்களை நீர் பலப்படுத்துங்கள். துன்பத்தில் இருப்பவர்களை நீர் ஆறுதல் படுத்துங்கள். இந்த நாளில் எங்களை தீமையிலிருந்து காத்தருளுங்கள். தவறான வழிகளில் போக விடாதீர்கள். உமது பாதைகளில் எங்களை நடத்துங்கள். நீர் எனக்கு பாதையை காண்பிப்பீர். உமது சமூகத்தில் நிறைந்த ஆனந்தமுண்டு. சங்கீதம் பதினாறு பதினொன்று. பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் எங்களுக்கு வழிகாட்டியாக இருங்கள். எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் எங்களுக்கு கற்பியுங்கள். எப்போது நடக்க வேண்டும், எப்போது காத்திருக்க வேண்டும் எங்களுக்கு உணர்த்துங்கள். இந்த நாளின் முடிவில் உமது சமாதானத்தோடு திரும்பி வர உதவி செய்யுங்கள் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளுக்காக நன்றி. இந்த புதிய வாய்ப்புகளுக்காக நன்றி. இந்த ஜெபத்தை எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம். ஆமேன்.